எங்களுக்கு நிம்மதியான தூக்கம் கிடையாது, நிம்மதியான சாப்பாடு கிடையாது. கடை தான், நாங்கள் நாடார், நாங்கள் கடை தான் எங்களுக்கு உருத்து, வேறு எதுவுமே தெரியாது. எனக்கு 2 பொட்டை பசங்க, ஒரு பையன், ஒரு வயசான மாமியார் மாமனார், என் வீட்டுக்காரர் ஹார்ட் பேஷண்ட்டு. நான் வச்சுக்கிட்டு நான் தான் ஒரு கடைன்னு வச்சு உருவாக்கி நான் வந்த நாள்லேருந்து என் காது மூக்கெல்லாம் எதுவும் இல்லை. இந்த 4 வருஷமாக நான் சம்பாரித்த காசு எல்லாம் பேங்க்கில் கொண்டு வச்சு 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 இந்த போலீஸுக்கு அந்த போலீஸுக்கு ஸ்டே வாங்கணுமா, ஒரு ஸ்டேக்கு 65,000 ரூபா. கொரோனாவோட வந்து அடித்து பூட்டி போட்டு போனாங்க. அன்னைக்கு மீண்டு ஏந்திரிக்கிறதுக்கே எனக்கு 2 வருஷம் ஆச்சு. இன்னைக்கு ஒரே ஒரு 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 அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் நான் நிற்கிற அளவுக்கு இந்த ஐஏஎஸும் ஐபிஎஸும் பண்ணுறாங்க. அவங்கெல்லாம் எதுக்கு? மக்களை காக்க தானே. இப்படி ஒரு தனிப்பட்ட மக்களை இப்படி அடித்து எங்களை நகர்த்தி ரோட்டில் நிற்கணும்னு அவங்க எவ்வளோ நாளாக தான் இப்படி வந்து கரங்க வச்சுருக்கிறாங்க சொல்லுங்கள். இவங்க வந்து 21 அடுக்கு மாடி கட்டிக்கிட்டு வந்து நிற்கலாம். என்னுடைய ஒரே ஒரு ஓலை குடிசை அவங்களுக்கு கொஞ்சம் கோவப்படுத்துதா? ஏன்னா ஓலை குடிசையில் இருக்கிறதுக்கு அவங்களுக்கு என்ன அவ்வளோ கஷ்டமாக இருந்தால் அதில் ஒரு மாடி எனக்கு கொடுங்க, நான் வாங்கிட்டு போய் மாடியில் இருக்கிறேன். ஏன் ஓலை குடிசை அவங்களுக்கு பண்ணுச்சா? ஏன் பொண்ணு பிள்ளைங்களுக்கு என்ன அவங்க பதில் சொல்ல போகிறாங்க? என் மாமனார் மாமியாருக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்க? நான் இன்னைக்கு நேற்று இருக்கிறேன்னு சொல்லுங்க. என்னோட வரி ரசீதை பாருங்க, என்னோட இபி கார்டை பாருங்க, என்னோட ஆதார கார்டை பாருங்க. நான் இன்னைக்கு நேற்று வந்தேன்னா அந்த ஐஏஎஸ் இன்னைக்கு வந்தாங்களான்னு சொல்லுங்க. அந்த அர்மேந்தர் சிங்குன்ற ஐஏஎஸ் மட்டும் தான் என்னை இவ்வளோ கரம் வச்சு என்னை இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வந்து ரோட்டில் நிறுத்தி வச்சிருக்காங்க. அந்த ஐஏஎஸ்லாம் கடைக்கு வருவாங்க. நான் சிகரெட் பீடி விற்றுக்கிட்டு இருந்தேன், அதை விற்காதம்மான்னு சொன்னாங்க. நானே அது அதோடைய சீரியஸ்ன்னு தெரியாமல் நான் கொஞ்ச நாள் விற்றுக்கிட்டு இருந்தேன். அன்னைக்கு போட்ட கேஸ் இது. நான் அதுக்கப்புறம் விற்கிறது இல்லை, நான் அதுக்கப்புறம் எதுவுமே விற்கிறது இல்லை. வெறும் காய்கறியும் தண்ணி பாட்டில் தான் விற்கிறேன். அதுக்கும் வந்து கார்பரேஷன்காரங்க வந்து இது வந்து டேட் இல்லை, இதை எதுக்கு வைக்கிறேன் அதை எதுக்கு வைக்கிறேன்னு டார்ச்சர் பண்ணாங்க. குப்பைக்காரன் உள்ள வந்து குப்பையா இங்கே வைக்கிறீங்க, குப்பையெல்லாம் இப்படி பண்ணக்கூடாது அப்படி பண்ணக்கூடாதுன்னு ஒரு நாளைக்கு ஒரு டார்ச்சல், ஒரு நாளைக்கு ஒரு டார்ச்சல். அவங்க என்னைக்கு வந்து பின்னாடி வந்து நுழைஞ்சாங்களோ அன்னைக்கே எங்கள் உசுறு அத்து போயிருச்சு. நான் அன்னைக்கே சொன்னேன், விட்டுட்டு வெளியே போயிடலாம் வெளியே போயிடலான்னு சொன்னேன். என் பசங்களை கூட்டிகிட்டு என்னால் எங்கே போகிறதுன்னு தெரியல. நான் இப்படியே வச்சு கொஞ்சமாக சமாளிச்சிடலான்னு பார்த்தேன். நான் காலையில் 5 மணிக்கு கடையில் வந்து நின்னா நான் நைட்டு 10 மணிக்கு போய் படுப்பேன். ஒத்த ரூபாய்க்கு புரோஜனம் இல்லாமல் நான் இவ்வளோ பாடுபட்டேன். நான் இவ்வளோ பாடுபட்டு என்னை இப்போ கொண்டாந்து என்ன ரோட்டில் நிற்க வச்சு வச்சு விட்டாங்க. என் பொண்ணை பாருங்க, 10ஆம் படிக்கிறான். என் பையனை பாருங்க, 12ஆம் படிக்கிறான். நான் கூட்டிகிட்டு எங்கே போகணும்னு சொல்லுங்க. எனக்கு இதுக்கு ஒரு முடிவு வேணும். எல்லாரும் சேர்ந்து எனக்கு ஒரு முடிவு சொல்லி ஆகணும். ஐயா முதலமைச்சர் ஐயா, நீங்க எனக்கு ஒரு நல்ல பதில் சொல்லணும் ஐயா. நீங்க இதை பார்க்கணும். நான் உங்ககிட்ட வர்றதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணேன். என்னை உடலை இந்த ஐஏஎஸ்ங்களா என்ன ஒரே ஒரு ரோட்டு வாசல் கூட வரல. தலைமை செயலகத்துக்கு 4 வாட்டி வந்தேன், என்னை உள்ள அனுமதிக்க மாட்டேன்னுட்டாங்க. ஐயா நீங்க இந்த வழியாவது பார்த்து எனக்கு ஏதாவது ஒரு முயற்சி பண்ணி சொல்லணும் ஐயா. இல்லைன்னா என் ஆதார கார்டு, என் புக்கு எல்லாத்தையும் கொண்டாந்து உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு நாங்கள் தீ குளிக்கிறத விட வேற வழியே இல்லை ஐயா. எங்களுக்கு வேற எந்த இடமும் கிடையாது. எங்களை விசாரிச்சு பாருங்க. என் பேடம் பேங்க்ல 30 லட்ச ரூபா லோன் வாங்கி இந்த இடத்துக்கே தான் செலவு பண்ணியிருக்கேன் ஐயா. நீங்க சுத்த இடத்துல என் ஆதார கார்டை போட்டு பாருங்க, ஒரு இடம் கிடையாது ஐயா. இந்த துளியை விட்டு நான் வந்து போவேன், எங்களுக்கு எந்த ஒரு வழியும் கிடையாது ஐயா. ஏதாச்சும் பண்ணி கொடுங்க ஐயா. இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் கொஞ்சம் என்னன்னு கவனிங்க. அவங்களுக்கு மக்களுக்காக சேவை பண்ண வைங்க ஐயா. ஒரு வீட்டுக்கு 12 டிரைவர் ஐயா, நாய் மேய்க்க ஒருத்தர், முட்டை வாங்க ஒருத்தர் ஐயா, உங்களுக்கு வீடு பெருக்க ஒருத்தர், காலையில ரோடு பெருக்க 2 பேர், காலையில சாயங்காலம் ரோடு பெருக்க 2 பேர் ஐயா. இதெல்லாம் உங்களுடைய எங்களுடைய வரி பணத்துல தானே ஐயா நடக்குது. எந்த வரி பணத்துலயா நடக்குது சொல்லுங்க ஐயா. எங்களுக்கு வேற வீடு வசதி காட்டி கொடுங்க ஐயா. எங்களை இங்கிருந்து தூக்கி போட்டா வேற வழி வசதி இல்லை ஐயா. எங்களை கொஞ்சம் எங்களை பாருங்க ஐயா. எங்களை இங்க இருந்து மாத்தாதீங்க ஐயா. எங்களை முடிஞ்ச அளவு எங்களை இங்கே இருக்கணுங்க ஐயா. எங்களை வேற எங்கேயும் போவே எங்களுக்கு எதுவும் வழி இல்லை ஐயா. எங்களை ஏதாச்சும் பண்ணி எங்களை இங்கே இருக்க விடுங்க. கடை வைக்க கூடாதுன்னு சொல்றாங்க ஐயா. 30 வருஷத்துக்கான நான் கடையோடைய லைசன்ஸ் வச்சிருக்கேன், நீங்க பார்க்கணும் ஐயா. 30 வருஷமா நான் கடை லைசன்ஸ் வச்சிருக்கேன் ஐயா. நான் விறகு கடையில வச்சு காய் கடை வச்சு இன்னைக்கு சூப்பர் மார்க்கெட் அளவுக்கு வளர்ந்தது அவங்களுக்கு பிடிக்கல ஐயா. கொஞ்சம் எனக்கு கருணை காட்டுங்க ஐயா. என்ன பாருங்க ஐயா கொஞ்சம்.
சொல்கிறேன். வணக்கம் சார், என் பேர் தினேஷ். இவர் பேர் எங்கள் தாத்தா, அப்பா, எங்கள் குடும்பமாக நம்ம நடேச நகரில் வாழ்ந்துகிட்ருக்கோம். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 70 வருஷமாக இந்த ப்ராப்பர்ட்டி ஈசி கவர்மெண்ட்டில் ஈசி போட்டால் கூட இப்போ வரைக்கும் எங்கள் பேர் தான் காட்டுது. இது வந்து புறம்போக்கு இடம், இது வந்து வழி, இதை நீங்கள் ஆக்கிரமிச்சிட்டிங்கன்னு சொல்லி இப்போ இந்த ஒரு 4 வருஷமாக இந்த ஐஏஎஸ் குவார்ட்டர்ஸ் வந்ததுக்கப்புறம் ரொம்ப ப்ரெஷர் பண்ணி எங்களை இந்த மாதிரி ரொம்ப துன்புறுத்தி சம்பாரித்த காசெல்லாம் இழந்து பேங்க் லோனில் இருக்குது. இது வெரிஃபை ஆகி பேங்க் லோனில் இருக்கிற இடம் இது. அதையுமே மதிக்காமல் இந்த மாதிரி எடுத்துணுன்ட்டு டைம் கூட கொடுக்கல சார். எங்கள் பொருள் இப்போ போகிறதுக்கு மாற்று இடம் கிடையாது எங்களுக்கு. அது கூட ஒரு 3 மணி நேரம் டைம் கேட்டோம் எங்கள் பொருள் எடுக்கிறதுக்கு, அதுக்கும் கொடுக்கல. இப்படி எல்லாரையும் கழுத்தை பிடிச்சி வெளியே தத்திட்டு இவங்க இப்படி அராஜகம் பண்ணுறாங்க சார். இதுதான் கோரிக்கை வைக்கணும்.
மாநகராட்சி சார்பில் நோட்டீஸ் கொடுத்தேன்னு சொல்கிறாங்களே, முறையாக வந்து சொன்னேன்றாங்க.
இல்லை சார், எதுவுமே கொடுக்கல சார். எங்ககிட்ட நோட்டீஸ் எதுவுமே கொடுக்கல சார். கொடுத்துருந்தா கூட யாரையா வச்சு பேசியிருப்போம். நோட்டீஸ்லாம் கொடுக்கல சார் எங்ககிட்ட.
இல்ல, உங்களுக்கு இந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பிரச்சனை வந்துச்சு.
ஆமாம் சார்,
அதுக்கப்புறமும் நீங்க ஏன் ஒரு கோர்ட்ல ஸ்டே வாங்காம 2 வருஷத்துக்கு முன்னாடி அது வந்துட்டு இருக்கேன்.
அப்பீல் போட்டு வச்சோம் சார். அப்பீல் போட்டிருந்தோம் சார். 2 வாட்டியுமே அப்பீல் போட்டோம் சார். 2 வாட்டியுமே அப்பீல் போட்டோம். ஆனால் 2 வாட்டியுமே எங்களுக்கு வந்து ப்ராப்பரான ரெஸ்பான்ஸ் இல்லை. உள்ளே போய் ஃபாலோ பண்ண முடியல. கேட்டால் பெஞ்ச் போட்டாச்சுப்பா அப்படின்னாங்க. பெஞ்சிலேருந்து எப்போ டிஸ்மிஸ் ஆச்சுனோ எங்களுக்கு தெரியல. ஃபஸ்ட் டைம் ஆன டிஸ்மிஸ் ஆன ஆர்டரே 2 வருஷம் கழித்து ஒருத்தங்களை வச்சு உள்ளே பேசி வாங்கினோம். அதுவே அதுக்கப்புறம் தான் மறுபடியும் இது நம்ம பக்கம் சாதகமாக முடியல, அவங்க பக்கம் முடிச்சிட்டாங்க அப்படின்னு பேசிட்டு தான் ரிட்டர்ன் கொடுத்து விட்டாங்க. அதுக்கு இப்போ அப்பீல் போட்டிருக்கோம் நாங்கள் மறுபடியும். நாளான்னைக்கு ஆர்டர் வர டைம், அதுக்குள்ளே இவங்க இப்படி பூந்து இது பண்ணுறாங்க.
என்ன கோரிக்கை?
நான் நம்பர் வச்சுருக்கோம். அந்த நோட்டீஸ் எங்கே? நோட்டீஸ் வாங்கப்பா. அந்த நோட்டீஸ் கோரிக்கை இந்த மாதிரி அராஜகம் வேறு எங்கேயும் நடக்கக்கூடாது. எங்களுக்கு இந்த இடத்த மீட்டு தரணும். இதுக்கான பக்கா டாக்குமெண்ட்டு ரெக்கார்டு எல்லாமே எங்ககிட்ட இருக்குது. இதை கொஞ்சம் யாராவது பேசி தலை.